ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நைட்டு ஃபுல்லாக பயங்கரமான அமளி துமளி, பயங்கர சண்டை எல்லாமே நடந்திருக்கு. உங்களுக்காக கஷ்டப்பட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு வந்திருக்கேன். பட் ஒரு சிலது தப்பாக இருக்கலாம், ஏன்னா இது நான் டேரெக்டாக ஃபுல் லைவ் நான் வாட்ச் பண்ணல. ஸோ ரெண்டு தப்பாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நேற்று நைட்டு வந்து சாண்ட்ராக்கு வந்து இந்த மாதிரி ஒரு Secret Task கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்படி மூணு விஷயம் பண்ணணும். ஒன்று வந்து அவங்க ஏதாவது ஒரு ரோல் ஸ்வாப் நடத்தணும், இல்லைனா ஒன்று வந்து அவங்க குவிட் பண்ணணும், இல்லைனா வேறு யாரையாச்சும் ஒருத்தரை குவிட் பண்ண வைக்கணும். ஸோ இந்த மூணு விஷயத்தில் ரெண்டு விஷயம் அவங்க பண்ணி முடித்தா அவங்களோட Secret Task வந்து சக்சீட் ஆகிடும். அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஆல்ரெடி இந்த Secret Task சா சாண்ட்ராக்கு அசைன் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க வாட்டர்மெலன் திவாகர் பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க இவர் வந்து சரியாக வேலை பார்க்க மாட்டேங்கிறாரு, என்னால் இவர் வேலையை பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யாருக்கிட்ட? மேனேஜர் விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட. உடனே விக்ரமும் பார்வதியும் சொல்லியிருப்பாங்க, அவர் இவ்வளோ பண்ணுறதே பெருசு, நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கணும்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. அதை வந்து இப்போ கொஞ்சம் ஹையர் லெவலில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக என்னால் இவர் கூட வேலை பார்க்க முடியாது, இவர் வந்து கண்டிப்பாக நீங்கள் வேலையை விட்டு தூக்குங்க, எனக்கு அந்த இடத்துல வேறு யாரையாச்சும் போட்டு கொடுங்க, கண்டிப்பாக இவர் கூட நான் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னோடனே விக்கல்ஸ் விக்ரம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஓகே நான் என்னால் ட்ரை பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன், நான் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உடனே சாண்ட்ரா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வியானா கூடயும் ஒர்க் பண்ண முடியல, அவங்களும் சரியில்லை, சரியான ஒர்க்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு வியானாவையும் நீங்கள் மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே விக்கல்ஸ் விக்ரம் சொல்லியிருக்காரு, என்னால் ரெண்டு பேரையும் மாற்ற முடியாதுக்கா, நான் ஒருத்தரை மாற்ற ட்ரை பண்ணுறேன், இன்னொருத்தரை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நான் வேணால் திவாகர் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. உடனே சாண்ட்ராவும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ இப்போ இதாயிடுச்சுன்னா என்னென்னா, பிரஜன் கிட்ட ஏற்கனவே பிளான் இருக்குது. பிரஜனோட டீம்லேருந்து துஷார் துஷார் வந்து பிரஜனோட டீம் தான், அதாவது க்ளீனிங் டீம் தான். ஸோ துஷார் எடுத்து வாட்டர்மெலன் டீமில் போட்டுட்டு வாட்டர்மெலன் எடுத்து துஷார் இடத்துலையோ எதுலையாவது போட்டுடலாம். ஸோ திவாகர் கிட்ட போயிட்டு விக்கல்ஸ் விக்ரம் பேசுகிறாரு, இந்த மாதிரி உங்களை நான் சேஞ்ச் பண்ணணும், நான் உங்களை ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் இதில் போடுறேன், அது வந்து உங்களுக்கு நல்லா ஸ்கோப் இருக்கும், நீங்கள் வந்து அதில் தானே நீங்கள் விரும்புவீங்க, ஸோ ரீல்ஸ் எல்லாம் பண்ணலாம், உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. பேசும்போது இவர் வாட்டர்மெலன் ஸ்டாரும் என்ன பண்ணிக்கிறாருன்னா ஒத்துக்கிறாரு. சரி ஓகே ஃபஸ்ட்டு வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்ச நேரத்தில் பேக் அடிச்சிடுறாரு. எப்படி பேக் அடிச்சிடுறாருன்னா, நான் வந்து ரெண்டு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நான் இதில் வேலை பார்த்துருக்கேன், திடீர்னு நீங்கள் எப்படி என்னை மாற்ற முடியும், நான் மாற்ற மாட்டேன், நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் சொல்லிடுவார். சொன்ன உடனே விக்கல்ஸ் விக்ரம்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இவர் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் பார்வதி கூடயும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, பார்வதி வந்து ஃபஸ்ட் இதெல்லாம் சரிப்படாது, வேணும்னு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் இவர் வந்துட்டு இல்லை, நான் ஒரு மேனேஜராக இருக்கும்போது என்னால் அதை வந்து இது பண்ண முடியும், டீல் பண்ண முடியும், நான் ஒரு சில டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு பவர் இருக்குது, ஸோ நான் அந்த டிசிஷன்ஸ் எடுத்து நான் வந்து இவங்களை ஸ்வாப் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் சொல்லியிருக்காரு. சொன்னோடனே அசிஸ்டன்ட் மேனேஜர் பார்வதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து பிக் பாஸை டீல் பண்ணிடுவ, பட் கெஸ்ட்டை எப்படி டீல் பண்ண போகிற அப்படின்னு கெஸ்ட்டு தானே அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் கிட்ட என்ன சொல்லிடுவார்னா, சரி ஓகே நீங்கள் அந்த டீம்லேயே இருங்க, நான் வேணால் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஆளை வந்து கிச்சன் டீமுக்கு போட்டு அவங்களுக்கு சாண்ட்ராக்காவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு திருப்பி அதே டிசிஷனை வந்து சாண்ட்ரா காட்ட வந்து சொல்லும்போது சாண்ட்ரா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், அதுக்கெல்லாம் நான் சத்தியமாக ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் வந்து இவர் எந்த டீம்லேயே இருக்கக்கூடாது, என் டீமில் இவர் இருக்கக்கூடாது, அவர் இருந்தால் நான் வேலை பார்க்க மாட்டேன், நான் வந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுறேன், என்னால் நான் நாளைக்கு மார்னிங் கிச்சனை ஓப்பன் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து பயங்கரமாக ரிபல் பண்ணியிருக்காங்க. அதாவது ச வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து இந்த வேலையை விட்டு தூக்கிட்டா ச சாண்ட்ராக்கு வேலை ரொம்ப ஈஸியாகிடும். ஏன்னா ஒரு ஸ்வாப் நடந்துடும், அவங்களோட டாஸ்கில் ஒன்று முடிஞ்சிடும். இன்னொன்று வந்து பிரஜனோ சாண்ட்ராவோ ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தரை குவிட் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ரெண்டு விஷயங்கள் முடிஞ்சிடும், அவங்களுக்கு வந்து ஈஸியாகிடும். பட் இப்போ சப்போஸ் சாண்ட்ராவை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகிடும்னா, சாண்ட்ராக்கு வந்து எகெயின் வேலை, அவங்க வெளி வெளியில் போயிட்டு திருப்பி ஏதோ ஒரு ரோல் ஸ்வாப்புக்கு எப்படியாச்சும் ட்ரை பண்ணணும். இப்போதைக்கு அவங்க ஹெட்டாக இருக்காங்க, ஸோ ஈஸியாக அவங்க அந்த ஒர்க்கை பண்ணலாம். நான் கூட என்ன நினச்சேன், சீக்ரெட் டாஸ்க்னோடனே கெஸ்ட்டோட எதையாச்சும் ஒன்று திருடிடுவாங்க, ஒரு பெரிய இஷ்யூ நடக்கும், அதனால் மேனேஜ்மெண்ட் மாறும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிருந்தேன். பட் அவங்க என்னென்னா அவங்க இருக்கிற பவரில் இருந்துட்டு அவங்க அதை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதில் இடையில இடையில கொஞ்சம் நிறைய வந்து வாட்டர்மெலன் ஸ்டாரை கொஞ்சம் மோசமாக திட்டிருக்கிறாங்க. ஏதோ கே வாட்டர்மெலனை தூக்கி போட்டு உடச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், அந்த மாதிரி பேச்செல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கணும். பட் அதர்வைஸ் டாஸ்க்கை வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பார்வதி வந்து சொன்னாங்க, ஒரு நாள் தானக்கா அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு உடனே பார்வதி கிட்ட சொல்லியிருக்காங்க, அப்படியாம்மா அப்போ நீ வேணால் கிச்சன் டீமில் போயிட்டு அவனை இப்போ வா வாட்டர்மெலன் திவாகருக்கு உட்காந்து எல்லா கிளாஸ் எல்லாம் எடுத்து முடி, அதுக்கப்புறம் என் டீமில் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் தானே, இல்லைனா உன் அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டை திவாகருக்கு கொடுத்துட்டு நீ கிச்சனுக்கு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே பார்வதிக்கு வந்து செம்ம கோவம் வந்திருக்கு. உடனே அவங்களும் பேக் அடிச்சிட்டாங்க. பட் அவங்களும் கோவப்படல. ஏன் கோவப்படாமல் இருக்கிறாங்கன்னா, அவங்க இப்போ அசிஸ்டன்ட் மேனேஜர். ஸோ மொத்தமாக விக்ரம தலையை பிக்க வச்சுட்டாங்க சாண்ட்ராக்கா. இதை நைட்டு ஃபுல்லாக நடந்திருக்கு. இது ஒரு பக்கம் நடக்க, இன்னொரு பக்கம் வியானா ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.